மக்களை வணக்கம், நான் உங்கள் Kodanki. சினிமாவில் சொல்லக்கூடிய விஷயத்தை எல்லாம் நிஜத்துல வந்து அந்த ஹீரோக்கள் செய்வதில்லை. சினிமாவில் ஒரு மாதிரி சொல்லுவாங்க, நிஜத்துல அவங்க வேற மாதிரி வாழ்க்கை வாழ்வாங்க. சினிமாவில் வேற மாதிரி தோற்றம் இருக்கும், நிஜத்துல வேற மாதிரி அவங்க அவங்களுடைய உண்மையான தோற்றம் இருக்கும். மேக்கப் போட்டால் ஒரு மாதிரி இருப்பாங்க, மேக்கப் இல்லாமல் இருந்தால் ஒரு மாதிரி இருப்பாங்க அப்படின்னு பல விஷயங்கள் இருக்கும்ல. இப்போ ஏன் இதை சொல்ல வரேன் அப்படின்னா, சினிமாவிலே சொல்லுகிற விஷயத்தை அப்படியே நிஜத்துல செய்ய முடியுமானா செய்யவே முடியாது. சினிமா என்பது கற்பனை உலகம். அதுல பல விஷயங்கள் வந்து கற்பனைக்கு எட்டாத பல விஷயங்கள், நாம நம்ப முடியாத பல விஷயங்களை சூப்பர் பவரா செய்யக்கூடிய விஷயங்களெல்லாம் சினிமாவில் செய்ய முடியும், நிஜத்துல எல்லாம் பண்ண முடியாது. அதை அதே போலதான் இப்போ நான் சினிமாவில் வேற மாதிரி இருக்கேன், நிஜத்துல வேற மாதிரி இருக்கேன். ஆனா நான் வெளியில பேசுகிற எல்லா விஷயங்களிலும் மக்களை காப்பாற்றுகிறவர் ஆபத் பாந்தவன் நான் தான் சொல்லி சொல்லிக்கொண்டு அரசியல் களத்துக்குள்ள நுழைஞ்சி இன்னைக்கு தொடர்ச்சியாக கூடுகிற எல்லா இடங்களிலும் மக்களுக்கு பெரும் இம்சையும் பல சிக்கல்களையும் உண்டாக்கி பல உயிர்களை பலி வாங்கி கிட்டத்தட்ட நாற்பத்தோரு பேர் கரூர்ல செத்தது இல்லாம கட்சி ஆரம்பிச்ச நாள்ல இருந்து கிட்டத்தட்ட ஐம்பது அறுபது பேர் செத்து போன அந்த தவெக கட்சியினுடைய தலைவராக இருக்கிற விஜய் அவர் தான் மற்றவர்களை குறை சொல்வதற்கு பதிலாக தான் எப்படி இருக்கும் அப்படின்றத அவர் வாயாலேயே அவர் ஒப்புக்கிட்டு இருக்கிற விஷயம் வந்து அந்த கலந்தாய்வு கூட்டம். என்னங்க நிறைய பேசுனீங்க, இப்ப என்ன கலந்தாய்வு கூட்டத்தில் அவர் என்ன சொல்லிட்டாரு அப்படின்னா, எப்பவுமே அவர் சொல்ற விஷயம் என்னன்னா, இலவசங்களை எதிர்ப்பார் சினிமாவில. சர்க்கார்னு ஒரு படம் வந்தது, அந்த படத்துல பாத்தீங்கன்னா இலவசங்களை எதிர்ப்பது போல காட்சிகள் இருக்கும். கிரைண்டர் மிக்சி எல்லாம் தூக்கி போட்டு கொளுத்துவாங்க, எல்லாம் உடைச்சு போடுவாங்க. அப்ப கூட அந்த பேனர்கள் எல்லாம் அதிமுகவால் கிழிக்கப்பட்டுச்சு. சர்க்கார் படத்தினுடைய பேனர்கள் எல்லாம் அதிமுகவை சேர்ந்தவர்களால் கிழித்து எறியப்பட்டுச்சு. நீங்க எல்லாரும் பார்த்திருப்பீங்க. அதை பெரிய முரண் வந்தது. அப்போ அந்த படத்துல வந்து அவர் வந்து சர்க்குணம் ஐஏஎஸ் அப்படின்னு ஒருத்தர்கிட்ட வந்து கடைசியில முதலமைச்சராக அவரை ஆக்கிட்டு போற மாதிரி விஜய் வந்து கடந்து போயிடுவாரு. அப்படி அந்த காட்சி அமைக்கப்பட்டிருக்கும். அந்த சர்க்குணம் ஐஏஎஸ் என்கிற கதாபாத்திரம் ஏன் உருவாக்கப்பட்டுச்சு அப்படின்னு சொல்லி ஆஹ் நம்முடைய நெருங்கிய நண்பர் தான் முருகதாஸ் அவர்கள், இயக்குனர். அவர்கிட்ட நம்ம அது பேசும்போது கேட்ட விஷயம், இல்லை இல்லைங்க எனக்கு சகாயம் ஐஏஎஸ் ரொம்ப பிடிக்கும், நிஜத்துல அவர் அவர் மாதிரியான நபர்கள் வந்து நாட்டுக்கு தேவையா இருந்தாங்கன்னு அன்றைக்கு எனக்கு தோணிய விஷயம், என்னுடைய தனிப்பட்ட கருத்து. அதனால்தான் நான் அந்த கருத்தை நான் படத்துல சர்க்குணம் ஐஏஎஸ்ன்னு வச்சேன் அப்படின்னு சொல்லி சொன்னாரு. நிஜம்தான், சகாயம் ஐஏஎஸ் வந்து நம்ம வந்து ஒரு மிகச்சிறந்த ஒரு ஆளுமை மிக்க மனிதராக ஒரு அரசியல் பணியில ஆட்சி பணியில இருக்கும்போது எப்படி தன்னுடைய பணிக்கு மிக மிக முக்கியமான நேர்மையாக பணிக்காலத்துல இருக்க முடியுமோ அது அத்தனையும் செய்திருக்கிறார். அவரை பத்தி நான் அடுத்த இன்னொரு வீடியோல நான் பேசுறேன். இப்போ நான் சொல்ல வந்த விஷயம் என்னன்னா, அப்படி இலவசங்களை எதிர்த்த, இலவசங்களை தூக்கி போட்டு மிதித்து உடைத்து நொறுக்கி சினிமாவில் காட்சிப்படுத்திய விஜய் நிஜத்துல என்ன பண்றாரு அப்படின்னா, வீட்டுக்கு ஒரு பைக் தருவோம், தருவோம்னா இலவசமா இல்லையான்னு சொல்லல, எல்லாருக்கும் ஒரு வீடு, எல்லாருக்கும் ஒரு பைக்கு, எல்லாருக்கும் ஒரு வீடோடு சேர்ந்து ஒரு கார் இருந்தா ரொம்ப நல்லது. இது எப்படி இருக்கு தெரியுமா? ஒரு படத்துல சொல்ற மாதிரி, உன்னை ஏமாத்தணும்னு முடிவு பண்ணிட்டா, மக்களை ஏமாத்தணும்னு முடிவு பண்ணிட்டா அவருடைய ஆசையை தூண்டணும். இப்போ விஜய் அப்படி சொல்லிட்டாருங்க, இலவசமா கொடுக்க போறோமா இல்லையான்னு அவர் சொல்லல.
நல்லா தெரிஞ்சுங்க, நல்லா புரிஞ்சுங்க. அவர் இலவசமா தர்றவேன்னு சொல்லவே இல்லை. ஆனா அதுக்கு பதில் வந்து வீட்டுக்கு ஒரு பைக்கு கண்டிப்பா இருக்கணும், ஒரு வீடு இருக்க வேண்டியது எல்லாருக்கும் கனவு, அப்புறம் அந்த வீட்டுல ஒரு கார் இருந்தா இன்னும் நல்லது அப்படின்னு மட்டும்தான் சொல்லியிருக்காரு. அழகாக ஆசையை தூண்டிட்டாரு. இப்ப மக்கள் எல்லார்கிட்டையும், பெண்கள், வீட்டுல இருக்கிற எல்லாரும் எல்லாம் என்ன சொல்லுவாங்கன்னா, விஜய்க்கு ஓட்டு போட்டா வீட்டுக்கு பைக் கிடைக்குமாயா, வீட்டுக்கு பைக் கிடைக்குமா, வீடு கிடைக்குமா, கார் கிடைக்குமா அப்படின்னு இப்ப பேச ஆரம்பிச்சிருவாங்கன்னு அவர் நம்புறாரு. ஆனா இவர் தான் சினிமாவில இலவசங்களே கூடாதுன்றார். அப்ப இந்த காரு, வீடு, பைக்கு இலவசமா கொடுப்பாரா எப்படி? அதை சொல்லலை. எவ்வளவு கிளவரா, எவ்வளவு தெளிவா இரட்டை வேடத்தை போடுறாரு பாருங்க. விஜயனுடைய இரட்டை வேடம் அம்பலமான தருணம் வந்து அந்த அந்த நிகழ்வு தான், அந்த நேரம், அந்த நொடி தான். நான் சினிமால வேற சொல்லுவேன், நிஜத்துல வேற சொல்லுவேன். நீங்க என்ன பின்னாடி வந்தீங்கன்னா தேரை இழுத்து தெருவில் விட்டுட்டு நான் பாட்டு ஓடி போய் ஒளிஞ்சிருவேன், முப்பது நாள் காணாம போயிடுவேன். ஒருவேளை உங்களுக்கு வம்பு வழக்கு வந்தாலோ, அடிபட்டு செத்தாலோ, மயங்கி விழுந்தாலோ, உயிர் போகுது தண்ணி குடுன்னு கெஞ்சினாலோ நான் கேரவான்ல ஒளிஞ்சு ஓடி போயிடுவேன் அப்படின்றது தான் விஜயனுடைய பிரதானமான எண்ணம். நான் சொல்லலைங்க, நிஜமா நடந்தது. விஜய் மட்டும் இல்ல, விஜய் சுற்றி இருக்கிற இரண்டாம் மூன்றாம் கட்ட தலைவர்களும் ஓடி போய் மறைஞ்சிருவாங்க, ஒரு மாசம் தலைமறைவாயிடுவாங்க. ஆக இவர்களுக்கு அரசியல் புரிதலே கிடையாதுன்றதுதான். அந்த அடிப்படையில இவர் இலவசத்தை ஒத்துக்கிட்டாரு அப்படின்னு நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா நான் பொறுப்பு இல்லை. ஆனா உங்க ஆசையை தூண்டி இருக்காரு. பைக் கொடுக்க முடியுமா? வீடு கொடுக்க முடியுமா? கார் கொடுக்க முடியுமா? சாத்தியம் இருக்கா? ஆனா பைக் கொடுக்க முடியும்னு மகளிருக்கான இலவச பைக் கொடுத்தது ஜெயலலிதா. ஸ்கூட்டி வந்து எல்லாருக்கும் இலவசம் கொடுக்கலாம்னு சொல்லி பலருக்கும், அதுவும் பாத்தீங்கன்னா அதிமுகவை சேர்ந்தவர்களுக்கு தான் பெரும்பாலும் அதிமுக ஆட்சி காலத்துல வழங்கப்பட்டுச்சு. அந்த ஃபார்ம் கூட தரமாட்டேன்ட்டாங்க. அது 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 அப்படிதான், எந்த ஆட்சி நடந்தாலும் அவர்களுக்கு சாதகமானவர்கள் பெரும்பாலும் அந்த சலுகைகள் கிடைப்பதுன்றது எழுதப்படாத விதி. அது அம்மையார் அறிவிச்ச அந்த திட்டம், அது அது மாதிரி பல திட்டங்களை அறிவிச்சாங்க. இப்போ வந்து திமுக அரசாங்கம் வந்த பிறகு மகளிருக்கு வந்து ஆயிரம் ரூபாய், பெண் வீ பெண்களுக்கு ஆயிரம் ரூபாய், படிக்கிற வேலை செய்யற படிக்கிறவங்களுக்கு பட்டதாரிகளுக்கு ஆயிரம் ரூபாய் அப்படின்னு பல திட்டங்களை, மாற்றுத்திறனாளிக்கு இவ்வளவு காசு அப்படின்னு பல விஷயங்களை அறிவிச்சு செயல்படுத்திட்டே இருக்காங்க. ஏற்கனவே இருந்துச்சு, அதை சில தொகையை உயர்த்திருக்காங்க. இந்த இந்த தொகை மகளிர் கொடுக்குற தொகையை வந்து இது இலவச திட்டம், இதை தடுத்து நிறுத்தணும், இதெல்லாம் வாங்காதீங்க, இலவசங்களை ஆயிரம் ரூபாய்க்கு வேண்டாம், ரிஜெக்ட் பண்ணுங்க, ஆயிரம் ரூபாய் வேணான்னு சொல்லுங்கன்னு சொல்லி அருண்ராஜ் ஐஆர்எஸ்ன்னு ஒருத்தர் இவர் கட்சியில இருக்காருல்ல, அவர் வந்து பொது மேடையிலே சொல்றாரு. அப்போ முரண் இருக்கா உங்களுக்கு புரியுதா? நிஜத்துல என்ன சொல்றாங்க, சினிமால என்ன பண்றாருன்னு பாருங்களேன். இவங்க கட்சிக்காரங்களே சொல்லுவாங்களாம் வேணான்னு. ஏன் தேர்தல் அறிக்கையில அறிவிங்க பார்க்கலாம். ஆ பெண்களுக்கு வழங்கப்படும் ஆயிரம் ரூபாய், தவெக ஆட்சிக்கு வந்தால் பெண்களுக்கு வழங்கப்படும் ஆயிரம் ரூபாய் நிறுத்தப்படும். பகிரங்கமா அறிவிக்க உங்களுக்கு துணிச்சல் இருக்கா? ஆண்மை இருக்கா? இலவசங்களாக வழங்கப்படுகிற எந்த பொருட்களும் வழங்கப்பட மாட்டாது சொல்ல முடியுமா? ரேஷன் இலவச பொருள் வழங்கப்பட மாட்டாது சொல்ல முடியுமா? பொங்கல் தீபாவளி நேரங்களில் வழங்கப்படுகிற எந்த விதமான விஷயங்களும் வழங்கப்பட மாட்டாது அறிவிக்க முடியுமா? வாய்ப்பு இருக்கா? வாய்ப்பு இல்லை. அப்ப வேற என்ன பண்ணுவீங்க? நீங்களும் பத்தோட பதினொன்னு தான் வருவீங்க. மாற்றத்துக்கான நாங்க ஆச்சரியக்குறி, நான் தற்குறி கிடையாது, நான் ஆச்சரியக்குறி, நான் மாற்றத்துக்கான அறிகுறி, நான் யார் தெரியுமா அப்படின்னு பேசுறீங்களே. அப்ப நீங்க இது என்னது? ஏன்னா தமிழ்நாட்டில் அறிவிக்கப்படுகிற பல திட்டங்களை நார்த்ல இப்ப ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இங்க பெண்களுக்கு வந்து ஆயிரம் ரூபாய் கொடுத்தேன் அப்படின்னு அங்க ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் கொடுப்பேன்றாங்க, ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் தருவாங்க. பீகார்ல அதிகபட்சமா போய் எல்லா பெண்களுக்கும் பத்தாயிரம் ரூபாய் போட்டாங்க. அதுலதான் அவ்வளவு பெரிய வாக்குகளை அவங்க பெற முடிஞ்சுது. காசு கொடுத்துதான் ஓட்டம் வாங்கினது பாஜக, தேர்தல் கமிஷன் கையில வச்சுக்கிட்டு. அப்போ இல பெண்களுக்கு இலவச பஸ் பயணம், ஓசி பயணம்னு நீங்க சொல்றீங்கல்ல, அதாவது அவர் சொல்லிட்டாருன்றதுக்காக அதை காரணம் காட்டி இப்ப பெருசா பேச ஆரம்பிக்கிறீங்கல்ல, அந்த ஓசி பயணம்னு நீங்க சொல்ற அந்த விஷயம் ஓசி பயணம்லாம் கிடையாது. இன்னும் நல்லா புரிஞ்சுக்கங்க, இந்த இலவசங்கள் கொடுக்குற எதுவுமே ஏதோ அவங்க யாசகம் போடல. நீங்க ஏதோ யாசகம் கேட்கறீங்க, அவங்க போடுறதெல்லாம் கிடையாதுங்க. நீங்களும் நானும் கட்டுகிற வரி பணத்திலிருந்து நமக்கு வழங்கப்படுகிற அது வந்து ஒரு உரிமை, உரிமைக்கான விஷயம் தான் அது. அதை வந்து கொச்சைப்படுத்தி பேசுகிற நபர்கள் வந்து அதுல அதுல இருந்து நிலையா நிக்கிறாங்கன்னா நிக்க மாட்டாங்க. அவங்க பேசுவாங்க எப்படி தெரியுமா, இந்த வானதி சீனிவாசன் மாதிரி கோயம்புத்தூர் எம்எல்ஏவா இருக்கிற வானதி சீனிவாசன் இப்ப பேட்டி கொடுத்தாங்க கொஞ்ச நாளைக்கு முன்னாடி. அதாவது பிரதமர் வந்து இங்க வரும்போது கோயம்புத்தூர் வரதுக்கு முதல் நாள் தான் கோயம்புத்தூருக்கும் மதுரைக்கும் மெட்ரோ திட்டங்கள் ரத்து செய்யப்படுவதாக அனுமதி மறுக்கப்பட்டதாக அதை ரிஜெக்ட் பண்ணிட்டு உத்தரவுல கையெழுத்து போட்டு வராரு. கோயம்புத்தூர் வந்து மக்களே தமிழ் பேச முடியலன்னு நடிக்கிறாரு. ஏன் மெட்ரோ திட்டத்துக்கு தரலன்னா பதில் சொல்ல முடியாம துப்பு கட்டத்தனமா இப்படி ஒரு கேவலமான பிரதமரை இந்த நாடு சந்திச்சதே கிடையாது. அதை விடுங்க, அது தனி கதை. அப்படி அவர் மெட்ரோ திட்டத்தை ரத்து பண்ண உடனே பாஜக முட்டு கொடுக்கணும் இல்ல, ஏன் ரத்தாச்சுன்ட்டு. அதுக்கு ஒரு முட்டு கொடுக்குற வானதி என்ன முட்டு கொடுக்குறாங்கன்னா, இங்க மக்கள் தொகை கம்மியா இருக்கிறதுனால வந்து பண்ணிட்டோன்னு அவங்க வந்து ரிஜெக்ட் பண்ணது காரணம் சொன்னாங்க. ஆனா வானதி என்ன சொல்றாங்க அப்படின்னா, நாங்கள் மீண்டும் ஆட்சிக்கு வந்தால், அதிமுக ஆட்சி இங்க அமைந்தால், மீண்டும் வந்து என்டிஏ கூட்டணி ஆட்சி அமைந்தால் மெட்ரோ திட்டம் கோயம்புத்தூருக்கு கொண்டு வரப்படும். அப்ப என்ன திட்டம் உங்களுக்கு? திமுக ஆட்சியில அது வந்துடக்கூடாது, வந்தால் திமுக ஆட்சிக்கு பேர் கிடைச்சிரும், பலன் கிடைச்சிரும், மக்கள் புரிஞ்சுப்பாங்க அப்படின்னு திமுக ஆட்சியில தமிழ்நாட்டுக்கு வர வேண்டிய எல்லா திட்டங்களையும் நாங்க தான் நிப்பாட்டுறோம், நிறுத்துறோம், தடுக்கிறோம், கொடுக்காம எல்லாத்தையும் செய்யறோம்னு சொல்லி ஒப்புதல் வாக்குமூலம் கொடுத்திருக்காரு வானதி. இல்லைன்னு சொல்ல முடியுமா? இப்ப ஏன் ரிஜெக்ட் பண்ணீங்க? இருபது லட்சத்துக்கு கீழ் மக்கள் தொகை இருந்தா கிடைக்காதுன்றீங்க. அப்ப பாட்னால இருக்கா, ஆக்ரால இருக்கா? கோயம்புத்தூரை விட கோயம்புத்தூர் வந்து மான்செஸ்டருங்க. ஒரு பொருளாதார விஷயத்தை அங்க மிகப்பெரிய தொழிற்சாலைகள் அதிகமா இருக்குது. பல வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி பண்ணக்கூடிய பல விஷயங்கள் கோயம்புத்தூரை சுற்றி சுத்தி பல கம் கம்பெனிகள் இருக்கு. அந்நிய செலாவணியை அதிகமாக கொண்டு வரக்கூடிய மா ஒரு மாவட்டமாக இருக்கு கோயம்புத்தூர். அப்படிப்பட்ட இடத்துக்கு மெட்ரோ திட்டம் வந்தா இன்னும் மேம்படும் தான் அர்த்தம். அதுக்கு தா இந்த இதுல வந்து பதில் போட்டிருந்தாங்க. அதாவது என்ன, எக்ஸ் தளத்துல வந்து பாஜகவுடைய எக்ஸ் தளத்துல ஆட்டோ கா காஸ்ட்டும் மெட்ரோ காஸ்டையும் கணக்கு பண்ணியிருந்தாங்க. அதாங்க தற்குறின்னு சொல்றது. இதுங்க ஒரு தற்குறி தான். இது ஒரு அறிவிலிகள் கூட்டம் இது. ஏன்னா ஆட்டோல மூணு பேர் தான் போக முடியும். ஆனா மெட்ரோல நாலு பெட்டிகள் இருக்கிற மெட்ரோல எவ்வளவு பேர் போக முடியும்?
இந்த நேரம் குறைந்த இவ்வளவு தூரத்துக்கு போறதுக்கு எதுக்கு மெட்ரோ பல்லாயிரக்கணக்கான கோடி செலவு பண்றீங்க? வளர்ச்சி அடைந்த மாநிலமாக தமிழ்நாடு மாறுவதை விரும்பாத ஜென்மங்கள் தான் இதெல்லாம் தடுக்கும். திராவிட மாடல் ஆட்சி தொடர்ச்சியாக அறுபது ஆண்டு காலம் அதிமுக திமுக ரெண்டு கட்சியுமே தமிழ்நாட்டை இவ்வளவு தூரம் உயர்த்தி கொண்டு வந்திருக்கு. எம்ஜிஆரும் வந்து சும்மா சொல்ல முடியாது, ஜெயலலிதா அம்மையாருடைய ஆட்சி காலத்தையும் குறை சொல்ல முடியாது, மாற்று கருத்து ஆயிரம் இருக்கும். ஆனா தமிழ்நாட்டுல வந்து அவர்களும் செய்ததை விட அதிகமாக திமுக செய்திருக்கு. கருணாநிதி ஆட்சி காலத்துல எவ்வளவோ ஏராளமான திட்டங்கள், ஸ்டாலின் வந்த பிறகு அதை விட மிக அதிகமான திட்டங்கள். ஆட்சியில இருந்தாலும் இல்லைனாலும் திமுக அழிப்பேன் அழிப்பேன்னு சொல்றவெல்லாம் அந்த கட்சி உருவான கட்சியெல்லாம் அழிந்து போன வரலாறை பார்த்த கட்சி திமுக. எழுபத்தஞ்சு வருஷம் ஆகி போச்சு. பவளவள பாப்பான்னு ஒரு பாட்டு பாடுறாரு, ஒரு பாப்பா, ஒரு குழந்தை, பல் முளைக்காத குழந்தை. அதனாலதான் அது என்ன பேசினாலும் அமைதியா இருக்காங்க. பல்லு முளைச்சிருந்ததுன்னா ரெண்டு செவுட்டுல அற விட்டுருப்பாங்க, என்ன பேசுற நீன்னு. அது குழந்தை பாப்பா, அதனால அது என்ன பேசினாலும் திமுக லெப்ட் ஹேண்ட்ல டீல் பண்ணிட்டு ஏதோ குழந்தை.
வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. மறக்காம எங்க சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணுங்க.